வணக்கம், நான் suba.veera_pandiyan. சைவ இலக்கியங்கள் நிலையாமை குறித்து நிறைய பேசும். அச்சுறுத்துவதற்காக மட்டுமில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் நிலையானது. நம்மிடம் இருக்கிற செல்வம், சொத்து, சுகம் அனைத்தும் எப்போதும் நம்மிடம்தான் இருக்கும் என்று நினைக்கிற நினைப்புதான் நமக்குள் ஆணவத்தை உருவாக்கும். அந்த ஆணவத்தை அடக்கி வைப்பதற்காகத்தான் இப்படி நிலையாமை கருத்துகள் நிறைய சொல்லப்பட்டிருக்க வேண்டும். எந்த ஒன்றையும் இப்போது நாம் பெற்றிருக்கிற எதையும் எந்த நேரத்திலும் இழப்பதற்கு மனத்தை அணியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற எச்சரிக்கை உணர்வுதான் இந்த பாடல்கள் என்று தோன்றுகிறது. பட்டினத்தார் ஒரு பாட்டில் சொல்லுவார், மெய்யாய் இருந்தது நாட்செல நாட்செல வெட்ட வெறும் பொய்யாய் பழங்கதையாய் கனவாய் மெல்ல போனதுவே என்பார். அந்த மெல்ல போனதுவே என்பதுதான் அதற்குள் இருக்கிற சோகம். எப்போது போயிற்று என்று நாம் அறிவதற்குள் அது நம்மை விட்டு போய்விடக்கூடும் என்பதை உணர்த்துகிறது இந்த பாடல்.